ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட ஆறாவது நாள். இன்றைக்கும் நான் காலையிலே எழுந்து பூஜை முடிச்சிட்டேன். பட் வீடியோ எடுக்கிறது மட்டும் நான் லேட்டாக எடுத்தேன். இன்றைக்கி காலையில் நல்லா ப்ளசண்ட்டாக ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது எனக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு நாள் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் நான் போடலை. இனி டெய்லியுமே காலையில் வந்து தினமும் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான் வந்து என்னோடய வீட்டில் நான் என்ன பண்ணுறேன்றத ஒரு விலாக் மாதிரி நான் போட்டு விட்டுறேன். எல்லோரும் நான் வந்து எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன், எல்லாருமே நல்லா இருக்கணும் இந்த உலகத்தில். இன்றைக்கி நாள் நல்லா ப்ளசண்ட்டாக ஆரம்பிச்சிது. எல்லாருக்குமே இன்றைக்கி இன்றைக்கி நாள் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த மாதம் முழுக்குமே எனக்கு வந்து நான் வேண்டிகிட்ருக்கேன். என் பையன் மாலை போட்டுக்கிறதுனால ஐயப்ப பூஜையும் சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். என் பையன்தான் பண்ணுறான். அதனால் வந்து நல்லபடியாக முடித்தோம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நற்பவி.